இல்லை, நிச்சயமாக இந்த புதிய தொழில் முயற்சிகள் மற்றும் புதிய கட்டிட உருவாக்கங்கள் மற்றும் புதிய வசதிகளை ஏற்படுத்துதல் போன்றன தனியார் துறையிலேயே பெரும்பான்மையாக செய்யப்படுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் காண்கின்றோம். இதை யாழ்ப்பாணம் என்று பார்க்காமல் வடக்கு கிழக்கு என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக 30 ஆண்டுகள் பின்தங்கிய நிலையில் ஏனைய பகுதிகளை விட இருக்கின்ற பிரதேசங்களாக இவை இருக்கின்ற காரணத்தால் இவை மீதான உட்கட்டுமான பணிகள் போன்றவற்றை முன்னெடுக்க வேண்டிய தேவை என்பது தாராளமாகவே அங்கு விதைந்து கிடக்கின்றது. இங்கே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகள் மற்றும் அவர்களுக்கான அதாவது எதிர்கால சுபீட்சத்திற்கான அல்லது அவர்களுடைய இடங்களின் நிர்மாணங்களுக்கான தேவைகள் என்பன தற்பொழுதும் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றன என்பதில் எந்தவித கருத்து வேறுபாட்டிற்கும் இடமில்லை. இந்த லோன்லி பிளானட் என்கின்ற ஒரு பயண நிறுவனம், அது பிரசித்தி பெற்ற ஒரு பயண சஞ்சிகையாக அது பயண ஒரு இணையதளமாக இருப்பது. செல்வதற்கான சிறந்த இடங்களில் தென்னாசியாவிலேயே முதல் நகரமாக யாழ்ப்பாணத்தை தான் தனது பதிப்பிலும் தன்னுடைய இணையதளத்திலும் குறிப்பிட்டிருக்கின்றது. அதற்கு அன்று யாழ்ப்பாணத்தை ஒரு படமாக போட்டு அங்கே என்னென்ன விடயங்களை பார்க்கலாம் என்பதையெல்லாம் கூறுகின்றார்கள். அதற்காக இந்த விமான நிலையமும் கடற்பாதையும் தான் முக்கியமான காரணங்களாக இருக்கும். இருந்த பொழுதிலும் யாழ்ப்பாணம் சிறந்த நகரமாக பார்ப்பதற்கு இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள் அனைத்து நாடுகளிலும் இருக்கின்ற நகரங்களில் ஒரே ஒரு நகரமாக தெரிவு செய்யப்பட்டதாக யாழ்ப்பாணம் இருக்கின்றது. எனவே உடைநடை பாவனைகளில் மாற்றம் இருக்கும் என்பதில் எந்தவித கருத்தும் இல்லை. ஆனால் அது அதீதமாக வெளிப்படுத்துகின்ற பொழுது அல்லது அளவுக்கு மீறிய வகையில் அதனை இங்கிருந்து செல்பவர்கள் அதனை அங்கே அந்த பிரபல்யப்படுத்த அல்லது தங்களை அவர்களிலிருந்து பிறவுபட்டவர்களாக பிரபல்யப்படுத்த முயல்கின்ற பொழுது அது சில வேளைகளில் ஒரு நெருக்குதலை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நேரம் காலை 8:16. புத்தமது காலை நிகழ்ச்சியுடன் காலை பொழுதில் நேர்களும் இணைந்திருக்கின்றீர்கள். பொதுவாகவே இந்த விடுமுறை காலங்கள் என்று சொன்னால் நாங்கள் இந்த சுற்றுலா இடங்களுக்கு செல்வோம். பொதுவாகவே இங்கு கனடாவில் இருப்பவர்கள் சுற்றுலா என்று சொன்னால் இந்த கரிபியன் நாடுகளுக்கு செல்லுகின்றதே ஒரு வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த உங்கள் நாட்டில் நடந்த போர் முடிந்ததின் பின் இந்த தாய்நாட்டுக்கு செல்கிறவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. பெரும்பாலான தங்களுடைய பிள்ளைகளை எங்கள் தாய்நாட்டுக்கு கூட்டிக் கொண்டு நாங்கள் வாழ்ந்த இடங்கள், வரலாற்று மிக்க இடங்கள் என்று சொல்லி அந்த யாழ்ப்பாணத்தையோ அல்லது வடக்கு கிழக்கு பகுதிகள் இருக்கின்ற இடங்களை பார்ப்பதற்காக குடும்பம் குடும்பமாக கோடை காலத்திலோ அல்லது எங்களுக்கு வசதி வருகின்ற நேரங்களில் எல்லாம் இந்த தாய்நாட்டுக்கு விஜயம் செய்வது வழக்கம். இப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இந்த யாழ்ப்பாண பகுதி ஒரு பரவலாக இந்த சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதமாகவும் குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து வருகின்ற எங்களுடைய மக்களை கவரக்கூடிய விதமாக பல இடங்கள் தற்பொழுது அமைக்கப்பட்டு வருகின்றன. இது பல அபிவிருத்தி திட்டங்களுக்காகவும் பல வேலைவாய்ப்புகளையும் அங்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்படியான இந்த ஒரு நிலைமையை பேசிக் கொள்வதற்காக எங்களுடன் அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்து இருக்கின்றார். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் தர்மா, வணக்கம் நேர்களே.
சரி, இன்றைய புத்தம்புது காலையில் ஒரு கால் யாழ்ப்பாணத்துக்கு போய் பார்க்கலாம் என்று இருக்கின்றேன். பொதுவாகவே நீங்கள் அண்மை காலமாக வந்திருக்கின்ற புதிய அரசாங்கத்தினால் கூட பல புதிய திட்டங்கள் ஏற்படுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் யாழ்ப்பாணத்திலும் தமிழர் பகுதிகளிலும் இடம்பெற்று இருக்கின்றன. பல தனியார் நிறுவனங்களும் இங்கிருப்ப புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற தனியார் நிறுவனங்களோ தனிநபர்களோ அங்கு சென்று முதலீடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இப்பொழுது ஒரு புதிய முகம் இந்த யாழ்ப்பாணத்துக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வேகமாக இந்த மாற்றம் ஒரு நன்மையான மாற்றமா? இந்த மாற்றம் இந்த தமிழர் பகுதி, குறிப்பாக இந்த யாழ்ப்பாண பகுதிக்கு ஒரு புதிய முகத்தை கொடுத்திருக்கின்றதா? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, நிச்சயமாக இந்த புதிய தொழில் முயற்சிகள் மற்றும் புதிய கட்டிட உருவாக்கங்கள் மற்றும் புதிய வசதிகளை ஏற்படுத்துதல் போன்றன தனியார் துறையிலேயே பெரும்பான்மையாக செய்யப்படுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் காண்கின்றோம். இதை யாழ்ப்பாணம் என்று பார்க்காமல் வடக்கு கிழக்கு என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக 30 ஆண்டுகள் பின்தங்கிய நிலையில் ஏனைய பகுதிகளை விட இருக்கின்ற பிரதேசங்களாக இவை இருக்கின்ற காரணத்தால் இவை மீதான உட்கட்டுமான பணிகள் போன்றவற்றை முன்னெடுக்க வேண்டிய தேவை என்பது தாராளமாகவே அங்கு விதைந்து கிடக்கின்றது. அதனை செய்கின்ற தரப்பாக இவ்வாறான தனியார் முதலீட்டாளர்கள் இந்த நவீன ஹோட்டல்களாக இருக்கட்டும் அல்லது தங்குமிட வசதிகளாக இருக்கட்டும் அல்லது உணவகங்களாக இருக்கட்டும் அவை போன்றவற்றை அமைப்பதன் மூலம் இந்த உல்லாச பயணிகளின் எண்ணிக்கை என்பது அதிகரிப்பதோடு நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து செல்கின்றவர்கள் முக்கியமாக பார்க்கின்ற பகுதிகளாக தமிழ் பகுதிகள் இருக்கின்றபடியால் வடக்கு கிழக்குக்கு மீதான அந்த பொருளாதாரத்திலும் இது பாரிய பங்கை செலுத்துகின்றது என்பதில் சந்தேகமில்லை. அத்தோடு இந்த யாழ்ப்பாணம் முக்கியத்துவம் பெறுவதற்கான காரணம் என்னவென்றால் அங்கே இருந்து விமான சேவைகள் நேரடியாக இந்திய இன்னொரு நாட்டிற்கான விமான சேவை, இன்னொரு நாட்டிற்கான கப்பல் சேவை போன்றவை எல்லாம் நேரடியாக இடம்பெறுகின்ற காரணத்தாலும் இந்த வருகின்ற உல்லாச பயணிகளின் தொகை என்பது முதலிடத்தில் இந்தியா சார்ந்தவர்களை இருக்கின்ற காரணத்தாலும் அது முக்கியத்துவம் பெறுகின்றது. அதனைத்தான் நாங்கள் அந்த குறிப்பாக பார்க்க போவோமாக இருந்தால் ஆம், நிச்சயமாக அவ்வாறான முக்கியத்துவம் என்பது ஏற்படுகின்றது. அந்த முக்கியத்துவத்திற்கான காரணங்களாக இருப்பது இவ்வாறான இலகுபடுத்தப்பட்ட பயண பாதைகளும் அங்கே ஏற்படுத்தப்படுகின்ற வசதிகளும் இருக்கின்றன. இருந்தாலும் நிறைய கட்டுமான பணிகள், பெருந்தெருக்கள் போன்றவற்றின் விருத்திகள் போன்றவை எல்லாம் கணக்கில் எடுக்கப்பட வேண்டிய தேவை ஒன்று இங்கே இருக்கின்றது.
பொதுவாகவே நாங்கள் பார்க்கிற பொழுது யாழ்ப்பாணம் தமிழர் பகுதிகளுக்கு செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு இடங்களிலும் என்றும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கும். தீவு பகுதிகளுக்கு சென்றால் அனலைதீவு, நெடுந்தீவு பகுதிகளுக்கு சென்றால் அங்கே ஒரு பிரபல்யமான இடம் இருக்கும். அதே போல் யாழ்ப்பாண கோட்டை, இப்படியே வடமராட்சி பகுதி, இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒன்று வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கின்றன. இதுதான் முந்தைய காலத்து சுற்றுலா பயணங்கள் வரலாற்று மிக்க சுற்றுலா தலங்களாக இருந்தது. தற்பொழுது நான் குறிப்பிட்டத கணக்கு இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் வருபவர்களுக்காக இந்த ரிசோர்ட் வசதிகள் கூட அமைக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பார்க்கின்ற பொழுது அங்கே பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பல நான் குறிப்பிட்டது போது பல வேலைவாய்ப்பு திட்டங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அபிவிருத்தி திட்டங்களை அங்கிருக்கின்றவர்கள் எந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம், இதனால் என்ன நன்மைகள் அங்கிருக்கு, குறிப்பாக இந்த இளைஞர் யுவதிகளுக்கு கிடைக்க இருக்கிறது. பொதுவாகவே தற்பொழுது தமிழர் தாயகத்தில் இந்த போதைப் பொருள் பிரச்சனை, மற்றது வேறு வேறு பிரச்சனைகளால் இந்த இளம் சமுதாயம் வேறு திசைக்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இப்படியான அபிவிருத்தி திட்டங்களால் வருகின்ற வேலை வாய்ப்புகள் அல்லது இந்த அபிவிருத்தி திட்டங்களால் ஏற்படுகின்ற முன்னேற்றத்தின் காரணமாக எப்படியான ஒரு மாற்றத்தை இந்த தமிழர் சமூகம் பெற்றுக்கொள்ளலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
இல்லை, நிச்சயமாக இந்த உல்லாச பயணத்துறையில் ஈடுபடுகின்ற அல்லது கற்பிதம் பெறுகின்ற இளைஞர் யுவதிகளின் தொகை என்பது அங்கே அதிகரித்து வருகின்றது. அத்தோடு நீங்கள் குறிப்பிட்டது போல உண்மையிலேயே இலங்கை தீவு என்பது படையெடுப்புகளுக்கு அந்நியர்களால் உள்ளான பொழுது அது ஒல்லாந்தர்கள், ஹொலந்தை சேர்ந்தவர்களோ அல்லது போர்த்துகீசர்களோ அல்லது ஏனையவர்களோ வருகின்ற பொழுது முக்கியமாக அவர்கள் வந்தது நெடுந்தீவின் ஊடாகவே. அதன் ஊடாகத்தான் இன்றும் அரச சேவைகளில் அல்லது இலங்கையின் அரச கட்டமைப்பு நெடுந்தீவு முதலாவது என அங்கீகரிக்கப்பட்ட அரச அந்த பிரிவாக இருப்பதற்கான காரணம் அவ்வாறான நிலைமைகள். அங்கே கோட்டைகளையும் நீங்கள் இருக்கின்ற குதிரைகள் கூட அவர்களால் கைவிடப்பட்ட குதிரைகளின் பரம்பரைகள் கூட அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான நிலையில் இந்த வரவு என்பதற்கு இலகுவான கடற்பா பாதை வழியான வரவு என்பது தான் பெரிய ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனையாக இருந்தாலும் இங்கே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகள் மற்றும் அவர்களுக்கான அதாவது எதிர்கால சுபீட்சத்திற்கான அல்லது அவர்களுடைய இடங்களின் நிர்மாணங்களுக்கான தேவைகள் என்பன தற்பொழுதும் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றன என்பதில் எந்தவித கருத்து வேறுபாட்டிற்கும் இடமில்லை. அரசியல் தீர்வுக்காக போராடுகின்ற சக்திகள் தங்களுடைய அபிவிருத்திக்கு கிடைக்கின்ற பணங்களை அங்கே உள்ள மக்களுக்கு செலவழித்தாலும் அல்லது அபிவிருத்தி திட்டங்களுக்காக போராடி அவ்வாறான திட்டங்களை மேற்படி மாவட்டங்களுக்கு, குறிப்பாக முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி போன்றவை மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்றவை அனைத்தும் உள்ளடங்கலாக இந்த விடயம் என்பது கவனிக்கப்பட வேண்டிய விவகாரமாக இருக்கின்றது. அம்பாறையில் இந்த முக்கியமாக முஸ்லிம்களின் பிரதேசம் என்பது சிங்கப்பூரை ஒத்த அளவுக்கு முன்னேறி இருப்பதான ஒரு நிகழ்வைத்தான் காத்தான்குடி சென்றவர்கள் காண்பார்கள். அவ்வாறான ஒரு அதீத வளர்ச்சி கண்டதாகவும், அதே புறம் தமிழ் பிரதேசங்கள் என்பன மிகவும் ஒரு கற்கால நிலைமைக்கு உள்ளனவாகவும் இருக்கின்ற ஒரு இயல்பு அங்கு, அதாவது வந்து அதை ஒரு சாதாரணமாக கடந்து செல்கின்ற நிலை இருக்கின்றது. அவ்வாறால் இல்லாமல் நாங்களும் மேலும் திட்டங்கள் அங்கே அந்த இடங்களுக்கு வந்து அதன் மூலம் ஒரு பயன்பெறுகின்ற சக்தியாக தமிழினம் மாற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கட்டிட அமைப்புகளோ அல்லது புனர் நிர்மாணமோ உச்சம் பெற்று மீண்டும் ஒரு 30 ஆண்டுகள் பின்தங்கிய நிலை என்பதை ஒரு 15 ஆண்டுகள் என்று குறைத்து 10 ஆண்டுகள் என்று குறைத்து அந்த ஈக்குவலாக வர வேண்டிய ஒரு தேவை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த லோன்லி பிளானட் என்கின்ற ஒரு பயண நிறுவனம், அது பிரசித்தி பெற்ற ஒரு பயண சஞ்சிகையாக அல்ல, அது பயண ஒரு இணையதளமாக இருப்பது. அது தனது பதிப்பில் இப்பொழுது இந்த மாதம் செல்வதற்கான சிறந்த இடங்களில் தென்னாசியாவிலேயே முதல் நகரமாக யாழ்ப்பாணத்தை தான் தனது பதிப்பிலும் தன்னுடைய இணையதளத்திலும் குறிப்பிட்டிருக்கின்றது. அதற்கு அன்று யாழ்ப்பாணத்தை ஒரு படமாக போட்டு அங்கே என்னென்ன விடயங்களை பார்க்கலாம் என்பதை எல்லாம் கூறுகின்றார்கள். அதற்காக இந்த விமான நிலையமும் கடற்பாதையும் தான் முக்கியமான காரணங்களாக இருக்கும். இருந்த பொழுதிலும் யாழ்ப்பாணம் சிறந்த நகரமாக பார்ப்பதற்கு இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள் அனைத்து நாடுகளிலும் இருக்கின்ற நகரங்களில் ஒரே ஒரு நகரமாக தெரிவு செய்யப்பட்டதாக யாழ்ப்பாணம் இருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற வெளிநாட்டவர்கள் இரண்டு விதமாக வருகின்றார்கள். ஒன்று தாங்களாகவே தேடி வருவதும், மற்றது புலம்பெயர்ந்த தமிழர்களிடையான தொடர்பாடல் மூலமாக அவர்களால் அங்கே அழைத்து வரப்படுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். எனவே இது அங்கே ஒரு பண புழக்கத்தை மேம்படுத்தும், பொருளாதார விருத்திக்கு வழிவகுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
பொதுவாகவே இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து, கனடாவில் மட்டுமல்ல பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் புலம்பெயர்ந்த நாடு தாயகத்துக்கு செல்லுகின்ற பொழுது பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு அங்கே தாயகத்தில் இருப்பவர்களால் வைக்கப்படுகிறது. அது பல யூடியூப் காணொலிகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் வைக்கின்ற முதன்மையான குற்றச்சாட்டு, இங்கிருந்து வருபவர்கள் அங்கே வந்திருக்கின்ற அந்த சொற்ப நேரங்களில் அவர்கள் வாழுகின்ற முறை, அவர்களுடைய வாழ்க்கை முறை, அணிகின்ற உடைகள் இவை எல்லாம் எங்களுடைய கலாச்சாரத்துக்கு சரி ஒத்து வருவது இல்லை. இவர்கள் இங்கே வந்து ஏதோ பகட்டான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிவிட்டு போகிறார்கள். இது அங்கே இருப்பவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைவது இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அங்கிருக்கின்ற சிலவரால் வைக்கப்படுகின்றது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இது கலாச்சார அதிர்வு, கல்ச்சுரல் ஷாக் என்பது எங்கள், அதாவது வந்து புலம்பெயர்ந்தவர்கள் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அந்த அதற்குரிய மாற்றம் பெற்று அவ்வாறான தேச நடைமுறைகளுக்கு ஏற்பவும் அவ்வாறான தேசங்களின் காலநிலைக்கு ஏற்பவும் தங்களுடைய உடை நடை பாவனைகள் மற்றும் தங்களுடைய சுகாதார பழக்க வழக்கங்களை கூட மாற்றுகின்ற தன்மை என்பது அது ஒரு வளமையான நிகழ்வு. ஆனால் அதில் மேலோட்டமாக சில அதாவது வந்து அதீதமாக அது அங்கே பிரச்சாரப்படுத்தப்படுகின்ற பொழுது அல்லது அக்கறை செலுத்தப்படுகின்ற பொழுது கவனத்தை ஈர்க்கலாம் ஒழிய அதை விடுத்து அது சாதாரணமாக ஏற்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கின்ற நிகழ்வு. சாதாரணமாக இங்கிருந்து செல்கின்ற சிறுவர்களுக்கு சில வேளைகளில் அங்குள்ள மலசல கூடங்கள் என்பன பாவிக்க முடியாது என்பது யதார்த்தமான ஒரு நிலை என்பதில் ஒரு நாங்கள் அந்த ஏற்றுக்கொள்ள வேண்டிய தன்மை இருக்கின்றது. அவ்வாறான வகையில் தான் ஹோட்டல்கள் அல்லது குடியிருப்புகள் அல்லது Airbnb போன்றவற்றுக்கு விடுகின்ற வீடுகள் போன்றவற்றின் மலசல கூடங்களோ அல்லது அனைவருடைய மலசல கூடங்களும் அவ்வாறாக மாறுகின்ற ஒரு தன்மை அங்கே மாறி வருகின்றது இங்கே உள்ள அமைப்பை போன்று. எனவே அவ்வாறான அந்த அதாவது வந்து உடைநடை பாவனைகளில் மாற்றம் இருக்கும் என்பதில் எந்தவித கருத்தும் இல்லை. ஆனால் அது அதீதமாக வெளிப்படுத்துகின்ற பொழுது அல்லது அளவுக்கு மீறிய வகையில் அதனை இங்கிருந்து செல்பவர்கள் அதனை அங்கே அந்த பிரபல்யப்படுத்த அல்லது தங்களை அவர்களிலிருந்து பிறவுபட்டவர்களாக பிரபல்யப்படுத்த முயல்கின்ற பொழுது அது சில வேளைகளில் ஒரு நெருக்குதலை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை இது சாதாரணமாக சில இடர்கள் இருக்கும் என்பதை தெரிவிக்கின்ற பொழுது அங்குள்ள மக்களாலும் அதை கிரகிக்கக்கூடியதாக இருக்கும். அதை விடுத்த நடவடிக்கைகள் சில வேளைகளில் ஆமா அவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கலாம். அது எல்லோரும் செய்வதாக இருக்காது. ஆனால் அந்த அதீத பிரச்சாரங்கள் அல்லது அதீத விளம்பரத்தை தங்கள் மீது ஈர்ப்பவர்களாக மாற முற்படுபவர்களால் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை.
பொதுவாகவே நான் குறிப்பிட்ட போது இந்த யாழ்ப்பாணம் தமிழர் பகுதிகளில் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அதே வேளையில் தற்பொழுது இந்த நாட்டு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களினால் இலங்கையின் சுற்றுலாத்துறை வளர்ச்சி கண்டிருப்பதாக அண்மை கால தரவுகள் காட்டுகின்றன. இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த அரசின் நிதி ஒதுக்கீடு, இந்த தமிழர் பகுதிகளில் அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடில் பாரபட்சம் காட்டப்படுமா என்றது நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? அத்துடன் இந்த தமிழர் பகுதிகளில் ஏற்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களில் முழுமையாகவே அரசு ஈடுபடுவதற்கும் அல்லது அதற்கு ஆதரவு, அரசின் முழு ஆதரவு இருப்பதற்கு தமிழ் அரசியல் கட்சிகளோ அல்லது அங்கிருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் எப்படியான பங்கை வகிக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
இல்லை, பாராபட்சம் காட்டப்படுகின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் மேலதிகமாக நிதிகளை பெறுவதற்கும் தற்பொழுது வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் சிங்கள கட்சி அல்லது JVP சார்ந்த அரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதால் அவர்கள் அதிகமாக இதனை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதை நாங்கள் கருத்தில் கொண்டு பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அங்கே மாறுதல்களை கொண்டு வர முடியும். அவ்வாறான மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அதுவே தேவையாகவும் இருப்பதால் ஏனைய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த விடயத்தில் போராடி நிதி பெற்று இவ்வாறான அபிவிருத்திகளை மேற்கொண்டு, அதாவது வந்து அடிப்படை வசதிகளில் 30 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கின்ற மக்களை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் குறிப்பிடுவேன்.
நன்றி சுரேஷ் சர்மா, இந்த வேளையில் இணைந்து கொண்டது. எத்தனை வருடங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்தாலும் ஒரு நாள் 2 வாரம் 2 நாட்கள் அந்த தாயகத்தில் எங்களுடைய கால்கள் பதிக்கின்ற பொழுது எங்கள் மனதில் வருகின்ற சந்தோஷத்தை நாங்கள் அளவிட்டு சொல்ல முடியாது. அது ஒரு சமூகமான சூழ்நிலை தொடர்ந்து அந்த இருக்க வேண்டும். தமிழர் பகுதிகளில் அபிவிருத்தி திட்டங்கள் மேலும் வளர வேண்டும் என்பதே இப்ப எல்லோருடைய பொதுவான விருப்பமாக இருக்கின்றது. நன்றி, பிறிதொரு பொழுதில் சந்திக்கலாம்.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.